THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ரஜினியின் நடிப்பில் வெளியான சிவாஜி திரைப்படத்தை கலைஞர் வந்து பார்த்து அவர் என்ன சொன்னார் என்பதை பற்றி சமீபத்தில் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு விழாவில் ரஜினி பேசியது பெரும் வைரலாகி வருகின்றது. சிவாஜி திரைப்படத்தை சங்கர் இயக்கினார். அந்த படம் முழுக்க முழுக்க அரசியலையும் அரசியல் சார்ந்த விஷயங்களையும் லஞ்சம் ஊழல் இவற்றை பற்றி தெளிவாக விளக்கும் படமாக அமைந்தது. அந்த படத்தின் கதை தெரிந்தும் கலைஞர் கருணாநிதி அந்த படத்தை வந்து பார்த்திருக்கிறார். அப்போது கருணாநிதி முதலமைச்சராக இருந்த நேரம். அவருடன் சேர்ந்து rajinikanth, வைரமுத்து இவர்களும் படத்தை பார்த்திருக்கின்றனர். அப்போது வைரமுத்து ரஜினியிடம், இப்படிப்பட்ட ஒரு படத்தை அதுவும் முதலமைச்சர் அருகிலிருந்து பார்க்கிறீர்கள் என்றால் எவ்வளவு தைரியம் வேண்டும் என்று கேட்டாராம். இந்த படத்தை பார்த்து கருணாநிதி ரஜினியிடம், இந்த மாதிரிதான் உழைக்க வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என கூறி ஒரு பெரும் மூச்சு விட்டாராம். அதன் பிறகு வைரமுத்துவிடம் கருணாநிதி, இந்த படத்தை பார்ப்பது மட்டுமல்ல நூறாவது நாள் விழாவிலும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றாராம். அவர் சொன்னதைப் போல சிவாஜி படத்தின் நூறாவது நாள் விழாவிற்கு கருணாநிதி கலந்து கொண்டு படத்தில் வேலை செய்த அத்தனை கலைஞர்களுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பித்தாராம். ஒரு அரசியல் சார்ந்த படமாக இருந்தாலும் அதை ஒரு முதலமைச்சர் அருகிலிருந்து அரசியல் சம்பந்தப்பட்ட படத்தை பார்ப்பது என்பது கடினமான விஷயம்தான். இருந்தாலும் அந்த படத்தை பார்த்து கலைஞர் சொன்னது அதைவிட ஒரு பெரிய விஷயம். அது மட்டுமல்லாமல் முதல்வன் படத்தில் முதலில் rajinikanth நடிக்க வேண்டியது என செய்திகளில் வெளியானதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அந்த காலகட்டத்தில் கலைஞர் முதல்வராக இருந்தபோது கலைஞரின் மீதுள்ள அன்பால் அந்த படத்தில் நான் முதல்வனாக நடிக்க மாட்டேன் என ரஜினி சொன்னதாக ஒரு செய்தி தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. கலைஞர் கருணாநிதி மீது ரஜினிக்கு எப்போதும் ஒரு தனி மரியாதையும் அன்பும் இருக்கத்தான் செய்தது. அது மட்டுமல்லாமல் அந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவில் ரஜினி பேசிய சில பேச்சு அங்கிருந்த அனைவரையும் கலகலப்பில் ஆழ்த்தியது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.